Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் arisi paruppu sadam எப்படி டேஸ்டியாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதில் arisi paruppu sadam பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து எப்படி பண்ணலாம், அதனுடைய மெஷர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து நம்ம வீட்டில் சாதாரணமாக சாப்பாட்டுக்குள்ளே அரிசி தான் எடுத்திருக்கேன். கூடவே வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதனுடைய மெஷர்மெண்ட் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த டம்ளரில் நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்கிற போகிறேன். பாருங்க, நம்ம இப்போ ரெண்டு டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்துட்டோம் அளந்து. இப்போ வந்து பருப்பு எடுத்துக்கலாம். பருப்புக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு வந்து நம்ம சேர்த்துக்கணும். பாருங்க, ரெண்டு டம்ளர் சாப்பாட்டு அரிசி, ஒரு டம்ளர் துவரம் பருப்பு. இது ரெண்டையும் நல்லா கழுகிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்க. அரிசி வந்து நல்லாவே ஊறிடுச்சு. அதே போலயே நம்ம எடுத்துக்கிட்ட துவரம் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு பாருங்க. வாங்க இப்போ நம்ம arisi paruppu sadam எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். arisi paruppu sadam பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூனுக்கும் குறைவா வெந்தயம். வெந்தயம் சேர்க்கும் போது நல்ல மணம் கிடைக்கும். கால் டீஸ்பூன் ஜீரகம், நாலஞ்சு வரமிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. நாலஞ்சு சின்ன வெங்காயம் முழுசா சேர்த்துக்கிடுவோம். நாலஞ்சு பச்சை மிளகாய், ஒரு இன்ச்சு அளவுள்ள இஞ்சி எடுத்து இந்த மாதிரி சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கிடுவோம். கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா ஆயிலில் பொரிய விட்டுருவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே ஆயிலில் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ நான் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ்ல நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். பெரிய வெங்காயம் கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்குவோம். சின்ன வெங்காயம் வந்து நம்ம ஏன் இப்படி சேர்த்துருக்கோம் அப்படின்னா, இந்த அரிசி பருப்பு சாதத்தில் இந்த மாதிரி முழுசாக வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட பெரிய வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழமாக எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி சீக்கிரம் வேகிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிடுவோம். இந்த உப்பு பார்த்தீங்கன்னா இந்த arisi paruppu சாதத்துக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படுமோ அதை இப்போவே நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். நம்ம சேர்த்துக்கிற உப்பை நல்லா தக்காளி வெங்காயத்து கூட கலந்து விட்டுருவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட தக்காளி நல்லா குழஞ்சு வெந்துருச்சு. கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிடுவோம். பெருங்காயத்தூளை நல்லா கலந்து விட்டுருவோம்.
நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான மசாலா பொருட்கள் வந்து சேர்த்துக்குவோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒன் டீஸ்பூன் சாம்பார் தூள். நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா தூள் நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா தூள் நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயும் வந்து செப்பரேட் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி அரை மணி நேரம் ஊற வச்சிருக்கோம் இல்லையா அரிசி, இதை சேர்த்துக்கிடுவோம். கூடவே ஊற வச்சிருக்க துவரம் பருப்பையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அரிசியவும் துவரம் பருப்பையும் நல்லா மசாலா கூட கலந்து விட்டுருவோம். நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டோம். அரிசியவும் துவரம் பருப்பையும் நல்லா கலந்து விட்டுட்டோம் மசாலா கூட. இப்போ இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நம்ம வந்து ரெண்டு டம்ளர் அரிசி சேர்த்துருக்கோம். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். அப்போ நம்ம ஆறு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நம்ம எடுத்துக்கிட்டது இந்த டம்ளர் தான் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து நம்ம இப்போ ஆறு டம்ளர் சேர்க்கணும். ஆறு டம்ளர் நம்ம இப்போ சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கிடுவோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்ட உப்பை நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். கலந்து விட்டுட்டு இதை ஒரு கொதி வர விட்டுருவோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். மல்லி இலை கூட அரை டீஸ்பூன் குறுமிளகுத்தூள் வந்து பொடிச்சது சேர்த்துக்கலாம். நீங்கள் சதைச்சும் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிடுவோம். நெய் சேர்க்கும் போது இந்த அரிசி பருப்பு சாதம் அவ்வளோ கமகமன்னு இருக்கும். ஸோ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேங்க. இது மூணையும் சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வர விட்டுருவோம். arisi paruppu sadam வந்து அஞ்சு விசில் வந்துட்டு தம் அடங்கிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணுவோம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கிடுவோம். பாருங்க, நல்ல உதிரி உதிரியாக arisi paruppu sadam நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்கிறது போலயே நீங்களும் பண்ணி பாருங்க. உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு நான் சைடிஷாக உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணியிருக்கேன். இது ரெண்டும் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
மறக்காமல் இந்த ரெசிபியை ஒன்ஸு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்வீங்க பாருங்கள். நான் சொன்னால் வீடியோக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கும் இந்த இன்ஸ்டன்ட் பொட்டேட்டோ ஃப்ரைக்கும் என்ன ஒரு டேஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க. உண்மையிலேயே இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்தா தான் அதை உணர முடியும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுறீங்க. நான் பண்ணியிருக்க இந்த அரிசி பருப்பு சாதம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.